2 வயது குழந்தை தன் பிறந்த நாளை முதியோர் காப்பகத்தில் கொண்டாடிய போது நடந்த நெகிழ்ச்சி சம்பவம். முதியோர் குழந்தையை உச்சி முகர்ந்து ஆசையுடன் முத்தமிட்டு வாழ்த்து. பிறந்த நாளன்று சாலை ஓரங்களில் உள்ள ஆதரவற்றோருக்கு நேரில் தேடி சென்று அறுசுவை உணவு வழங்கிய குழந்தை குவியும் பாராட்டுகள். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் ஒன்றியம் பொன்சை கிராமத்தை சேர்ந்தவர் சமூக சேவகர் KP Raj. இவர் நாள்தோறும் தன் ஏழ்மை நிலையிலும் சாலை ஓரங்களில் உள்ள ஆதரவற்றோர், முதியோர், மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு அளிப்பது, மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறு மளிகை கடை அமைத்துக் கொடுப்பது, மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை முடித்திருத்தம் செய்து ஆடை வாங்கி காப்பகத்தில் சேர்ப்பது உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை செய்து வருகிறார். இவர் மனைவி மேகலா. இவர்களுக்கு 2 வயது மகள் ரக்ஷனா என்ற அறிவு மலர் குழந்தை உள்ளார். அறிவு மலரின் இரண்டாவது பிறந்த நாள் பொறையார் பகுதியில் அமைந்துள்ள முதியோர் காப்பகத்தில் கொண்டாடப்பட்டது. முதியோர் காப்பகத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோர்கள் முன்னிலையில் அறிவு மலர் இரண்டாவது பிறந்த நாளை ஒட்டி கேக் வெட்டி அனைவருக்கும் அறுசுவை பிரியாணி உணவு வழங்கி கொண்டாடினர். அப்பொழுது 2 வயது குழந்தை ஆதரவற்ற முதியோருக்கு கேக்கை ஊட்டிய போது ஆனந்த கண்ணீருடன் தங்களை தேடி வந்த தெய்வ மகளே என குழந்தையை உச்சி முகர்ந்து கன்னத்தில் முத்தமிட்டு ஆசீர்வதித்த முதியோர்கள் பலர் ஆடம்பரமாக பிறந்த நாளை திருமண மண்டபங்களில் நடத்தி பெருமை கொள்ளும் காலத்தில் காப்பகத்திற்கு தேடி வந்து ஆதரவற்ற தங்களுடன் பிறந்த நாளை கொண்டாடிய குழந்தைக்கு அனைவரும் நீண்ட ஆயுள் பெற வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் பிறந்த நாளை ஒட்டி காப்பகத்தில் இருந்த அனைவருக்கும் குழந்தை தன் கையால் அறுசுவை பிரியாணி உணவை வழங்கியது. தங்களுடன் கொண்டாடியது தங்களுக்கு அறுசுவை உணவு வழங்கிய குழந்தைக்கு வாழ்த்து தெரிவித்தனர். தங்களுடன் கொண்டாடியது தங்களுக்கு அறுசுவை உணவு வழங்கிய குழந்தைக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இந்த தருணம் நெகிழ்ச்சியான தருணமாக அமைந்தது. மேலும் தனது பிறந்த நாளை ஒட்டி பொறையார், தரங்கம்பாடி உள்ளிட்ட சாலை ஓரங்களில் வசிக்கும் ஆதரவற்றோர், முதியோர், மாற்றுத்திறனாளிகளுக்கு தனது பெற்றோருடன் சென்ற குழந்தை அறிவுமலர் அனைவருக்கும் அறுசுவை பிரியாணி, இனிப்பு உள்ளிட்டவைகளை வழங்கினார். 2 வயது குழந்தை தனது பிறந்த நாளை ஆதரவற்ற முதியோர்களுடன் கொண்டாடிய நிகழ்வு பலர் தொடர்ந்து பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்து வருகின்றனர்.
பாப்பா பாப்பா
பாப்பா என்ன கேட்டு வாங்கிக்கோங்க.
இந்த மாத்திரை வந்து அரிப்பு இருக்கா? எங்க இருக்கு?
பாப்பா அங்க பாரு, அம்மா சாப்பாடு போடுங்க.
இங்க பாரு, போட்டு பாரு, லேசா போட்டு பார்த்துட்டு என்னன்னு சொல்லு. யாரு? அப்பதான் வந்தா சும்மா பார்த்துட்டு போலான்ட்டு கடைசியில தோழருடைய பிறந்த நாளைக்கு வந்த மாதிரி தெரியுது.
அதனால நம்மளை விசாரிப்பாங்க. ஆனால் பேச முடியாது. அவங்க அம்மா நானா அவங்கள
சாப்பாடு வாங்க சொல்லு, ஒன்று வாங்க சொல்லு. அந்த பாட்டிக்கு
அருள்தாஸ் வந்தாரம்மா?
எந்தம்மா கலை வைக்கணும்? அவங்க உங்களுக்கு போடணுமா?
வச்சுட்டு வந்து உனக்கு வாங்கிக்கோ. வச்சுட்டு வா.
ஏன்யா?
வச்சுட்டு வா, அங்கே வச்சுட்டு வா. அந்த பாட்டி பிரியாணி சாப்பிட்றாங்க.